வணக்கம். கவிதை ஒன்று, மந்தை போல் வாழ்வது ஏன்? மானிடா நீ மந்தை போல் வாழ்வது ஏன்? சிந்தை நிறை புவியினிலே சொந்த புத்தி மறந்தது ஏன்? சிந்தை நிறை புவியினிலே சொந்த புத்தி மறந்தது ஏன்? தொல்லை தரும் தொலைபேசியும் துரத்திக் கொல்லும் சினிமாக்களும், தொல்லை தரும் தொலைபேசியும் துரத்திக் கொல்லும் சினிமாக்களும் வஞ்சனையூட்டும் சீரியல்களும் வாழ்க்கைக்கு உதவிடுமா? வஞ்சனையூட்டும் சீரியல்களும் வாழ்க்கைக்கு உதவிடுமா? கூட்டு குடும்பம் வேண்டாம், குடும்பத்தில் மகிழ்ச்சி வேண்டாம், ஊட்டச்சத்தும் வேண்டாம், உணர்வுகளை மதிக்க வேண்டாம், பாட்டனார் வாழ்ந்த வாழ்வும் வேண்டவே வேண்டாம் வேண்டாம். பாவங்களின் பிறப்பிடமாய் வாழ்ந்தாலே போதும் போதுமென்ற வாழ்வுதான் உனது வாழ்வா? கூட்டு குடும்பம் வேண்டாம், குடும்பத்தில் மகிழ்ச்சி வேண்டாம், ஊட்டச்சத்தும் வேண்டாம், உணர்வுகளை மதிக்க வேண்டாம், பாட்டனார் வாழ்ந்த வாழ்வும் வேண்டவே வேண்டாம் வேண்டாம். பாவங்களின் பிறப்பிடமாய் வாழ்ந்தாலே போதுமென்ற வாழ்வுதான் உனது வாழ்வா? பட்ட பகலினிலே பாவையர்கள் படும் பாடு, நட்ட நடுநிசியில் நாயகிகள் படும்பாடு. பட்ட பகலினிலே பாவையர்கள் படும்பாடு, நட்ட நடுநிசியில் நாயகிகள் படும்பாடு. கட்டிளமை காதலினால் காதலர்கள் படும்பாடு, கட்டிளமை காதலினால் காதலர்கள் படும்பாடு. கண்ணுறக்கம் இல்லாது பெற்றோர்கள் படும்பாடு, கண்ணுறக்கம் இல்லாது பெற்றோர்கள் படும்பாடு. ஐந்தறிவு ஜீவன் வாழ்வில் அழுகைக்கே இடமும் இல்லை, ஐந்தறிவு ஜீவன் வாழ்வில் அழுகைக்கே இடமில்லை. சொந்த பந்தம் தன்னை மறந்து சொத்து சேர்க்கும் குணமும் இல்லை, சொந்த பந்தம் தன்னை மறந்து சொத்து சேர்க்கும் குணமும் இல்லை. வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சும் கொடூரமும் அதற்கு இல்லை, வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சும் கொடூரமும் அதற்கு இல்லை. அதனால் மானிடானி மந்தை போல வாழ்வது ஏன்? ஓகே.